நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வேர்ட்ஸ் தப்பு தப்பு தப்பாக ஜனங்களால் சொல்லப்பட்டு, தப்பு தப்பாக ஸ்பெல்லிங் எழுதப்பட்டு நடைமுறையில் சொசைட்டியில் உலாத்திங்குது நிறைய ஸ்பெல்லிங். அதனால் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தப்பு என் ஃபோன் நம்பரை கொடுத்துக்கிறேன், அடிக்கடி சொல்லுவேன், seven three zero five nine two one two two eight. உனக்கு டவுட் ஏதாவது இருந்து எதில் நான் சொல்கிறது ஸ்பெல்லிங் தப்பாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளு. யானைக்கும் அடி சறுக்கும், அது வேறு விஷயம், தெரியாதவனா சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேர்டு கிட்டே எழுதி வச்சுக்கிறேன்னா நான் எப்படி தப்பு பண்ணுறேன்? தெரியாதவனா நடந்திருக்கலாம், தான் சொல்லிட்டேன். யானைக்கும் அடி சறுக்கும். ஏன் please bring to my knowledge, then I will rectify. என்னுடைய நாலேஜுக்கு எடுத்துன்னு வாங்க, எனக்கு சொல்லுங்கள். நான் அப்படி எதாவது இருந்தால் தப்பை திருத்திக்கிறேன். ஒருவேளை எனக்கு சொல்லும் போதே எனக்கு ஒரு வேளை நானே தப்பாக எழுதிட்டு இருந்தால் கூட திருத்திக்க போகிறது இல்லை. அதே போல் காலேஜியேட்னு ஒரு வேர்டு இருக்குது. காலேஜியேட் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. காலேஜ் வரலையும் தான் செய்யணும். காலேஜே சிஓஎல்எல்இஜிஇ வரணும். சிஓஎல்எல்ஏஜிஇன்னு போட்டேன்னா அது கூட தப்பு. அது அப்புறம் வரேன். காலேஜியேட் இல்லை, சிஓஎல்எல்இஜிஐஏடிஇ. கல்லூரி சம்மந்தமாக தான் சொல்லும் போது தான் அது நம்ம சொல்லலையா, ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷனேட்டுன்னு அது அந்த ஸ்டைல் தான் இது. அதில் வர்ற வேர்டு தான் சிஓஎல்எல்இ ஜிஐஏடிஇ காலேஜியேட். காலேஜ்னு ஒன்று சொன்னால் அதையும் சொல்லிடுறேன். சிஓஎல்எல்இஜிஇ காலேஜ் தான் கரெக்டான ஸ்பெல்லிங். சிஓஎல்எல்ஏஜிஇ போட்டேன்னா அது ஸ்பெல்லிங் தப்பு. அது என்னென்னா அது வந்து ஒரு திறமை, கலை. அது பேப்பரில் ஒரு மாதிரி நிறைய உருவங்கள் செய்து அது இது பண்ணுவாங்க. அது பேர் தான் காலேஜ். சிஓஎல்எல்ஏஜிஇ. காலேஜ் கல்லூரின்னு சொன்னேன்னா சிஓஎல்எல்இஜிஇ தான் காலேஜ், அதுதான் கல்லூரி. அதே போல் இன்ட்ராமுரல், இன்ட்ராமுரல்ன்றது கல்லூரிகளுக்கிடையேன்ற மாதிரி ஒரு வேர்டு வரும். அது காலேஜ் எட்டு இதெல்லாம் சொல்கிறேன் இல்லையா. அதே போல் இன்ட்ராமுரல், ஐஎன்டிஆர்ஏ எம்யூஆர்ஏஎல் இன்ட்ராமுரல். எனக்கு தெரிஞ்சது நான் எழுதி வச்சுருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். இன்ட்ராமுரல் ஐஎன்டிஆர்ஏ எம்யூஆர்ஏஎல். நீ இன்ட்ராமுரல்னோடனே நீ என்ன எழுது எனக்கு தெரியாது. இன்டர்னோடனே ஐஎன்டிஆர் போட்டுருவேன். இன்டரெல்லாம் கிடையாது, இன்ட்ரா இன்ட்ராமுரல். நெக்ஸ்ட் டிபார்ட்மெண்ட். டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு வகை இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். டிபார்ட்மெண்ட்டுனா துறைன்னு ஒன்று இருக்குது. நீ என்னப்பா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டா, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டா, ஃபிசிக்ஸ் அதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா, அது வந்து துறை, போர்ட்ஃபோலியோ. இன்னொன்று டிபார்ட்மெண்ட்டுன்னு அதே ஸ்பெல்லிங் தான், எல்லா ஸ்பெல்லிங்கும் அதே வரும். அந்த ஏ மட்டும் ஓவாக மாறும்.
டிபிஆர்டிஎம்இஎன்டி டிபார்ட்மெண்ட் வந்து துறை. டிஇபிஓஆர்டிஎம்இஎன்டி பாருங்கள், அதில் ஏ மட்டும் ஓ மாறிடும், அது டிபா டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வரும். ஆனால் ஸ்பீடில் சொல்லும்போது அதுவும் டிபார்ட்மெண்ட்டுன்னு தான் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா பிஹேவியர்னு அர்த்தம், நடத்தை. அதுக்கு இங்கிலீஷில் தான் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பேர். எத்தனை வருகிறது, எத்தனை வந்து. அதே போல் நெக்ஸ்ட் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுன்னு ஜனங்க சொல்லிக்குது, அது பேர் கவர்மெண்ட். கவர்மெண்ட்டெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ரோட்டில் வந்துட்டு குதிக்கிற அப்படின்னு நிறைய பேசுவாங்க. கவர்மெண்ட்டே கிடையாது அதில், கவர்மெண்ட். சரியாக தெரியலன்னா தெரியாதவங்க சொல்கிறாங்க, தெரிஞ்சவன் திருத்து, திருத்த முடியலன்னா போ, எந்த பார்த்து திருத்து. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்து சொல்ல பாருங்க, யாரும் பேசுறதுக்கு முன்னால் அந்த வேர்டு ரைட்டாக தப்பான்னு என்னை கேட்டு பேசுகிறான்னு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி எனக்கு கிட்டக்குது. சும்மா உங்கள் இஷ்டத்துக்கு ரீல் விட்டு எத்தனை செஸ் சஸ் செஸ் பூவில் சஸ்போன் ஆக்கி வச்சுக்கிறீங்க, டிகாஷனு டி டீகாக்ஷனு டிகாஷன் ஆக்கி வச்சுக்கிறீங்க, வார்டு மெம்பரை வார்டு நம்பர் ஆக்கி வச்சுக்கிறீங்க. எவ்வளோ வேர்டு சொன்னால் சொன்னால் வந்துக்கினே இருக்கும். அதான் சொல்கிறேன் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், பார்த்து பாருங்கள். கவர்மெண்ட் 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 கிடையாது, கவர்மெண்ட்டும் கிடையாது. இது என்ன ஸ்பெல்லிங் ஈஸி பண்ணுறேன் பாரு. ஜி பக்கத்தில் ஓவர்னு ஒரு வேர்டு இருக்குதா, அது பக்கத்தில் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். மென்ட்டுக்கு உனக்கு தெரியும், அதுதான் government spelling. Government over இ கோவர் and ment government கவ கவர்மெண்ட். ஐடியா புரியுதா? ஸ்பெல்லிங் ஈஸி ஆக்கிட்டாச்சா? ஆனால் எல்லாம் government higher secondary school G O V T போடுவான். ஃபுல்லாக சொன்னால் ஒருத்தனுங்க தெரியாது. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், தமிழ் மீடியம் பசங்களை வந்து குறை சொல்ல, எங்களுக்கு சொல்லி வளர்க்கல, அவ்வளோதான் சொல்லுவேன். Govt higher secondary school, high school, higher secondary கூட ஹெச்ஆர் தான் போடுவான், ஹையர் தெரியாது. ஐஏஎஸ் சொன்னால் இஒய்இ போட்டு வைக்கிறானா, இவன் எங்கேருந்து நீட்டெல்லாம் பாஸ் பண்ணுறது? நிறைய குறை குளறுபடிகள் இருக்குது. நான் வந்தால் தான் இதெல்லாம் மாற்றுவேன். மாற்றுவேன்னா தான் ஜனாதிபதி ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன். அவ்வளோ சீக்கிரத்தில் விட்ருவேண்ணா? எல்லாம் கட்சி வச்சுக்கிறாங்க. எப்போ வச்சேன்? சீமான் அண்ணன் பன்னெண்டு வருஷம் முன்னால் தான் ஆரம்பித்தாரான். ரெண்டாயிரம் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று, இருபத்தி மூணு வருஷமாக வச்சுக்கிறான். ஏன் வெளியே தெரியல? இது யூடியூப்பில் வர இந்த தேடுறேன், டிவியில் மூஞ்சி அது கூட மூஞ்சி வரையிலும் தான் காட்டியிருந்தேன் இவ்வளோ நாள். கொஞ்சம் இப்போ பாதி லெவலுக்கு வருது இப்போ தான். அதை கூட கற்றுக்காத சும்மா ஏதோ ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுன்னு. பொதுமக்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி கடமைப்பட்டுக்கிறேன். எப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் கிட்ட பார்த்துருக்காங்க. அப்போ அவங்க விருப்பம் இல்லையா அதை பார்க்குறாங்க. எல்லாருக்கும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா கூட எனக்கு என்னென்னா போட்டு நீ நான் பதிலுக்கு ஏதோ பேசுகிறேன் போதே ஏதோ காக்கா பிடிக்கிற மாதிரி நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான். அது இல்லாத இதில் நிறைய விஷயம் ஒன்றும் தெரிஞ்சிக்கல, அதனால தான் அப்படி சொல்லியிருப்பேன் நான். அதனால் எப்படி இருந்தாலும் வியூவர்ஸ்னால் பப்ளிக் தான். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் சாதாரண விஷயம். ஒரு வருஷத்தில் ஒன்று ரெண்டு பார்க்கறதுக்கு அவன் தள்ளின்னு போயினே இருக்கிறான். விஷயம் இருக்க தொட்டு தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைபர் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று வந்துருக்குது இதில். அது நிறைய வந்தால் காசு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிறேன்.
இதுவரையிலும் நான் சப்ஸ்கிரைபர் பற்றி கேட்கவே கேட்கல. ஆனால் முகேஷ் அம்பானி சார் பற்றி பேசும்போது கேட்டேன் இன்றைக்கி தான். எப்படின்னு கேட்டால் ஒன் டூ த்ரீ நேற்று நேற்று போட்டேன்னு நினைக்கிறேன். ஒன் டூ த்ரீ பத்து வரலையும் எல்லாருக்கும் இங்கிலீஷில் தெரியவே தெரியாது. ஐநூறு வருஷமாக இங்கிலீஷ்காரன் ஆண்டு இருந்தால் கூட முந்நூறு வருஷம் அவன், நமக்கு ஒரு எழுபத்தஞ்சி நூற்றி எழுபத்தஞ்சி நானூறு வருஷம் எதுவாக எல்லாருக்கும் ஒன் டூ த்ரீ ஸ்பெல்லிங்கும் தெரியாது, உச்சரிப்பானா தெரிஞ்சிருக்கும். உச்சரிப்பானா முகேஷ் அம்பானி காலத்தில் தெரிஞ்சிருக்கணும், ஸ்பெல்லிங் தெரியாது. எப்படின்னா அவர் தான் ஒரு ரூபாய்க்கெல்லாம் செல்லு விட்டார்ல, அதுக்கப்புறம் பரவிச்சு. ஏய் மச்சி அந்த நம்பர் சொல்லு, எழுதிக்க நைன் எயிட் ஃபோர் ஜீரோ அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணு. படிக்காதவங்க எப்படி தெரியும்? ப்ராக்டிக்கல் நாலேஜ், நம்ம ஸ்போக்கன் லாங்குவேஜ்ன்றனா கேள்விப்படுற கேள்வி ஞானத்தை வச்சு சொல்லிட்டான். எல்லாம் நைன்னாங்க, நைன் தான், நைன் ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாது. அந்த ஒன் டூ த்ரீ கூட பரவந்துக்கு முகேஷ் அம்பானி சார் தான் காரணம்னு சொல்லியிருக்கேன். எனக்கு உடனே அவர் எதனா தூக்கி கொடுத்துட்டு போகிறாருன்றதுக்காக சொல்ல, உண்மையை சொல்லிக்கிறேன். அப்போ கேட்டிருக்கேன், நான் சொன்னது நான் கண்டுபிடிச்சது இந்த உண்மையை நான் தான். அதனால் இந்த கிரெடிட் எல்லாம் எனக்கு தான் வரணும். அதனால் முகேஷ் அம்பானி சாருக்காகவே நான் சொன்ன விஷயத்துக்காக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நானே கேட்டுக்கிறேன், இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் பண்ணுங்கள். பண்ணுறாங்களா இல்லையான்றது அப்புறம் கதை, நான் பார்த்தா தானே பண்ண முடியும். விஷயத்துக்கு வரேன் நான். அந்த மாதிரி ஸ்பெல்லிங் தப்பாக நீ வந்து எழுதுறதுக்கு காரணம் தப்பான ப்ரொனன்சியேஷன். ப்ரொனன்சியேஷன்னா உச்சரிப்பு. தவறாக உச்சரிச்சுன்னா தவறாக தான் எழுதுவேன். தவறாக உச்சரித்தா கூட கரெக்டாக எழுதுறது இருக்குது, ஒரு சில வேர்டு தான் இருக்கும், எல்லா வேர்டும் வராது. தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் நீ கரெக்ட் ப்ரொனு ப்ராப்பர் ப்ரொனன்சியேஷன் தான் ப்ராப்பர் ஸ்பெல்லிங் வந்து நிற்கும். இல்லைன்னா தப்பு தப்பாக தான் எழுதிக்கணும். ஓகே, கவர்மெண்ட் ஸ்பெல்லிங் சொன்னேன். அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன சொன்னேன்? ஜிஓ விஆர்என்எம்இஎன்டின்னு. அதில் என்ன நான் வேர்டு உள்ளே ஒழிஞ்சிக்குதுன்னு சொன்னேன். ஜி பக்கத்தில் ஓ இருக்குது, அது பக்கத்தில் என் இருக்குது. அதுக்கப்புறம் மென்ட்டுன்றது எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக எழுதிடலாம். அது பேர் தான் கவர்மெண்ட்டு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?